அடிக்கடி கைவலி, கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி இந்த மாதிரி பிரச்சனையால் கஷ்டப்படுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வலியெல்லாம் சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் பறந்து போயிடுங்க. ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு நம்ம இதை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அடிக்கடி வலி வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர்கிட்ட போய் கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. இதுக்காக நம்ம அரை கப்பளவு தேங்காய் எண்ணெயோ அல்லது நல்லெண்ணெயோ எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் எடுத்துக்கிறேன். இப்போது நல்லெண்ணெயை நம்ம இதே மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது கற்பூரம் தான். பச்சை கற்பூரம் இருந்தால் பச்சை கற்பூரம் எடுத்துக்கலாம், அல்லது சாதாரணமாக சாமிக்கு வைக்கக்கூடிய கற்பூரத்தையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரே ஒரு கற்பூரத்தை எடுத்து இதே போல் நுணுக்கி அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்ல சூடாக இருக்கும்போது இந்த கற்பூரம் சட்டுன்னு கரைஞ்சி வந்துடும். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது கருஞ்சீரகம் தாங்க. கருஞ்சீரகம் கால் ஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கருஞ்சீரகத்தையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது கற்றாழை. கற்றாழை இதே மாதிரி சின்னதாக ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை முதல்ல நம்ம தண்ணியில் கழுவி எடுத்துட்டு அதில் ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த முள் மட்டும் நமக்கு தேவைப்படாது, அதை கட் பண்ணி தூர போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதே போல் ஸ்லைஸ் வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கற்றாழையில் நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதுக்காக தான் நம்ம இந்த கற்றாழையை எடுத்துக்கிறோம். நிறைய பேருக்கு வலி பிரச்சனையால் அவதிப்படுறவங்களுக்கு இந்த கற்றாழை நல்லா சூப்பராக வேலை செய்யும். இதே போல் சின்னதாக கற்றாழையை கட் பண்ணி எடுத்துகிட்டு எண்ணெய் நம்ம உடனடியாக போட்டுக்கலாம். நல்லா சூடாக இருக்கக்கூடிய எண்ணெயில் அப்படியே போட்டுக்கோங்க. ஆனால் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு போடுங்க. நீங்கள் சூடான எண்ணெயில் போடும்போது அது தெரிச்சு ஓடிடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டு இதே போல் நம்ம கிளறி விட்டோன்னா இது சூப்பராக காஞ்சு வந்துடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷான கற்றாழையிலே பார்த்து யூஸ் பண்ணிக்கணும். நம்ம கடையில் கிடைக்கக்கூடிய கற்றாழை ஜெல்லெல்லாம் இதுக்கு பயன்படுத்த வேண்டாம். அடுத்ததான் நம்ம எடுத்துக்கக்கூடியது பெருங்காயம் தாங்க. கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு துண்டு உடச்சி இதில் போட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே கரைஞ்சி வந்துடும். அல்லது இதே போல் தூள் பெருங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். ரொம்ப அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்ப தீஞ்சு போகிற அளவுக்கெல்லாம் நம்ம காய்ச்ச வேண்டாம். இதே மாதிரி ஒரு நிறத்துக்கு வரும் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நிறத்துக்கு வந்த உடனேயே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்க கூடியது உப்பு. தூள் உப்பு கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். மஞ்சள் தூள் கடைசியாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது சேர்த்தோன்னா இந்த மஞ்சள் தூள் தீஞ்சு போயிடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடிக்கடி கழுத்து வலி, கை வலி, முதுகு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த எண்ணெய் நல்லா சூப்பராக வேலை செய்யும். இதே போல் எண்ணெயை காய்ச்சி வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. மறுநாள் காலையில் இந்த எண்ணெயை நம்ம வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
அதிக நாளுக்கு இந்த எண்ணெய் கெட்டு போகாமல் இருக்குங்க. எப்போ வேணாலும் நம்ம இந்த எண்ணெய் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த எண்ணெயை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு மூட்டு வலி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மூட்டு பகுதி நமக்கு இந்த மாதிரி ரொம்ப வலிச்சிட்ருக்கு, அதே டைமில் நமக்கு அடிக்கடி இதே போல் வலி வருது அப்படின்னாலும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் இந்த எண்ணெயை வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா முதல்ல ஸ்பூன் எடுத்து லைட்டாக அடுப்பில் காமிங்க. ஸ்பூன் கொஞ்சம் சூடாகும். ஸ்பூன் சூடாக இருக்கும்போதே இந்த எண்ணெயை நம்ம அதில் எடுத்தோன்னா அந்த எண்ணெயும் லைட்டாக சூடாகிடும். அதுக்கப்புறமா இந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம். இப்படி கையில் அதை ஊற்றிட்டு ஒரு முறை இதே போல் தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு எந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல நம்ம இதே போல் மசாஜிங் பண்ணி கொடுக்கலாம். மசாஜிங் பண்ணி கொடுக்கும்போது ரெண்டு விரல் பயன்படுத்தி நம்ம இதே போல் மசாஜிங் பண்ணி கொடுக்கலாங்க. இதே போல் நம்ம இடுப்பில் வலி இருந்தாலும் நம்ம கைகளில் இருக்கக்கூடிய ரெண்டு விரலை பயன்படுத்தி நம்ம மசாஜிங் பண்ணி கொடுக்கும்போது அந்த இடத்துல நல்ல ஒரு இரத்த ஓட்டம் ஏற்படும். இதனாலேயே அந்த இடத்துல இருக்கக்கூடிய வலி நமக்கு பறந்து போயிடும். இதே போல் நமக்கு இடுப்பு வலி, குதிகால் வலி பிரச்சனை, கழுத்து வலி இருக்கக்கூடிய இடத்துலையும் நம்ம இதை தேய்ச்சி விடலாம். முட்டியில் மட்டும் இல்லை, நம்ம காலுடைய பின்பகுதி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பின்பகுதி நம்ம திருப்பி வச்சுட்டு இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த இடத்துலையும் நம்ம மசாஜிங் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு வலி பறந்து போகும். கையிலேயே லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதே மாதிரி பின்பகுதியிலையும் நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். இடுப்புலேயும் நம்ம இதே மாதிரி தேய்ச்சி விட்டால் போதும். காலில் பாருங்கள், இதே மாதிரி ஒரு இன்ச் கேப்பை விட்டு நம்ம இதே மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். கீழேருந்து கொஞ்சம் அந்த மேல் பகுதி, முட்டி பகுதியோட பின்பகுதி வருது பார்த்தீங்களா, அந்த இடம் வரைக்கும் காலில் கணுக்காலேருந்து மேலே வரைக்கும் ஒரு இன்ச்சு கேப்பு விட்டு நம்ம கைகளில் இருக்கக்கூடிய விரலை மட்டும் பயன்படுத்தி நம்ம இதே மாதிரி மசாஜிங் பண்ணி விட்டோன்னா நமக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இதுவே நிறைய பெண்களுக்கு அதிக நேரம் நின்று வேலை செய்யக்கூடிய காரணத்தால் குதிகால் வலி பிரச்சனை இருக்கும். உடம்பு வெயிட் அதிகமாக இருந்தாலும் நமக்கு குதிகால் வலி பிரச்சனை அதிகமாக இருக்கும். கொஞ்ச நேரம் நின்னா கூட குதிகால் வலி பிரச்சனை அதிகமாக இருக்கும். கணுக்கால் இருக்கக்கூடிய பகுதியில் கொஞ்சமாக எண்ணெய் இது மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நம்முடைய விரலை பயன்படுத்தி நம்ம இதே மாதிரி சர்க்குலாக, அதாவது வட்ட வடிவத்தில் நம்ம மசாஜிங் பண்ணி கொடுக்கலாம். இதே போல் நம்ம வட்ட வடிவத்தில் மசாஜிங் பண்ணி கொடுக்கும்போது அந்த இடத்துல நல்ல ஒரு ரத்த ஓட்டம் ஏற்படும். இந்த எண்ணெயை நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நைட் அப்படியே படுத்து தூங்கிடலாம். ஆனால் நைட்டு நம்ம எழும்பும்போது நம்ம திடீர்னு டாய்லெட் ஏதாவது போகணுன்னா அந்த எண்ணெய் பட்டு கீழே வழுக்கும். அதனால் காலை இதே போல் சாக்ஸ் போட்டு விட்டுட்டிங்கன்னா எப்போவுமே சேஃபாக இருக்கும் நமக்கு. அந்த எண்ணெயும் நம்ம பாயிலையோ பெட்லேயோ இப்படி எதுவும் படராமல் இருக்கும். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது கற்றாழை இலைங்க. கற்றாழை இலையில் ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த முள் மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்துட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த கெட்டியான பச்சை கலர் இருக்கக்கூடிய அந்த தோலையும் நம்ம இதே போல் கத்தி வச்சு சீவி எடுத்துடலாம். ஸ்பூன் வச்சு லைட்டாக நம்ம இதே போல் சீவி எடுத்தோன்னா அந்த ஜெல்லெல்லாம் நமக்கு தண்ணி மாதிரி கிடைக்கும். ஒரேடியாக கெட்டியாக நீங்கள் வந்து சீவி எடுக்காதீங்க. அப்படி சீவி எடுத்தோன்னா ஜெல்லெல்லாம் நமக்கு தண்ணி மாதிரி கிடைக்காது, அப்படியே கெட்டி கெட்டியாக கிடைக்கும், பீஸ் மாதிரி வந்து விழும். அதனால் இதே போல் லைட்டாக நம்ம சீவி கொடுத்தோன்னா அந்த எல் ஜெல்லெல்லாம் தனித்தனியாக நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொல கொலன்னு கிடைக்கணும் நமக்கு. இப்போ இந்த ஜெல் எல்லாத்தையும் தனியாக இதே போல் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு பவுலில் இந்த ஜெல் எல்லாத்தையும் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த உப்பை சேர்த்துட்டு ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடியது முக்கியமான ஒரு பொருள். அது நிறைய பேர் வீட்டில் இருக்கும், சில பேர் வீட்டில் இருக்காது. ஒரு வேளை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது என்னென்னா திருநீர் தாங்க. பஸ்மம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நீங்கள் கடையில் திருநீர் அப்படின்னு கேட்டாவே கொடுப்பாங்க. ஒரு வேளை உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கடையிலேருந்து கூட வாங்கி இதை பயன்படுத்திக்கலாங்க. இப்போ இந்த திருநீரில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இதில் சேர்த்துட்டு இதே போல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த திருநீரை சேர்க்கும்போது இது உடனடியாக மிக்ஸ் ஆகாது. அதனால் இதே மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். இதே மாதிரி ஒரு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. இப்போது இதை நம்ம மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, இந்த எண்ணெயை இதே போல் எடுத்துட்டு இந்த எண்ணெயில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இதில் ஊற்றி விட்டுக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் இந்த எண்ணெயே வச்சுக்கல, கற்றாழை மட்டும்தான் இருக்குது, கற்றாழை ஜெல் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இந்த எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் கடுகு எண்ணெயில் ஒரு கால் ஸ்பூனுக்கோ அல்லது நல்லெண்ணெயில் கால் ஸ்பூன் அளவுக்கோ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயை நீங்கள் காய்ச்சி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா இந்த எண்ணெயை நீங்கள் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போது நம்ம இந்த மூட்டி பகுதி இருக்கக்கூடிய பகுதியில் இதை அப்படியே வச்சு தேய்க்க வேண்டியதான். ஏற்கனவே நம்ம இந்த இடத்துல எண்ணெய் வச்சு மசாஜிங் பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த எண்ணெய் இருக்குதுன்னா நீங்கள் மசாஜிங் பண்ணி கொடுத்துக்கோங்க. அல்லது நார்மலாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் எடுத்து அதை சூடு பண்ணி அந்த சூட்டோடு அதை வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா இப்போ நாம் செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த கற்றாழை ஜெல்லை இந்த பேக்கை நம்ம அப்படியே மேலே போட வேண்டியதுதான். நம்ம கையில் எடுத்து வைக்காமல் ஸ்பூன்லேயே எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லது. இதில் நம்ம அந்த பசுமமும் சேர்த்துருக்கிறதால கால் வலிக்கு நல்ல சூப்பராக வேலை செய்யும். எதுவுமே இல்லை, வெறும் கற்றாழை ஜெல் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் கற்றாழை ஜெல் கூட லைட்டாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதை போட்டு பாருங்கள். கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கழுத்து வலி இந்த மாதிரி இடங்களில் வலிகள் எல்லாம் சீக்கிரமாக போயிடும். பத்து நிமிஷத்துக்கு நாம் இதை காலை வச்சுட்டு அப்புறமா கழுவிடலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ண கண்டிப்பாக ட்ரை பண்ணி.